நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Vilupuram வட்டத்தில் பணிபுரியும் இருபத்தி ஏழு கிராம நிர்வாக அலுவலர்கள் பொது கலந்தாய்வு பட்டியலில் முறைகேடு நடந்ததாக குற்றச்சாட்டு முன்வைத்து Vilupuram வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு அலுவலகத்திற்குள் நள்ளிரவு வரை தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். Vilupuram வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் ரவிச்சந்திரன் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கான கலந்தாய்வு கூட்டத்தை நடத்தினார். Vilupuram மாவட்டத்தில் இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு பணியில் சேர்ந்த கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு முன்னுரிமை அளிக்காமல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பணியில் சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கி கலந்தாய்வு நடத்தப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனால் பதவி உயர்வு உள்ளிட்ட விஷயங்களில் பாதிப்பை ஏற்படுத்தும் என கூறி திடீரென ஒன்று திரண்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் தரையில் அமர்ந்து கண்டன கோஷங்கள் எழுப்பி போராட்டம் நடத்தினர். பட்டியலில் முறைகேடு நடைபெற்றுள்ளதாக குற்றச்சாட்டுகளை தெரிவித்த பின்பும் தொடர்ந்து கலந்தாய்வு நடைபெறுவதை எதிர்த்து போராட்டத்தை தொடர்வதாக கிராம நிர்வாக அலுவலர்கள் தெரிவித்தனர். மேலும் வருவாய் கோட்டாட்சியர் ரவிச்சந்திரனுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பிய அவர்கள் மாவட்ட நிர்வாகம் இதை நிறுத்தி புதிய கலந்தாய்வு நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர்.